பள்ளியில் தடுப்பூசி போட்ட மாணவர்களில் நான்கு பேர் திடீரென மயக்கம். மத்திய பிரதேச மாநிலம் பிந்த் மாவட்டத்தில் உள்ள கயாரிபுரா நகரில் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் தடுப்பூசி முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நேற்று முன்தினம் பள்ளி மாணவிகளுக்கு டெட்டனஸ் மற்றும் டிப்தீரியா தடுப்பூசி போடப்பட்டது. அப்போது தடுப்பூசி போட்ட மாணவர்களில் நான்கு பேருக்கு திடீரென மயக்கம் ஏற்பட்டு மயக்கம் ஏற்பட்டது. உடனடியாக அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக மாவட்ட அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். தற்போது நான்கு மாணவர்களும் நலமுடன் இருப்பதாகவும், தடுப்பூசி போடுவதற்கு முன்பு அவர்கள் எதையும் சாப்பிடாததால் அவர்கள் சுயநினைவின்றி இருப்பதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஆஸ்திரேலிய தொடரில் பும்ராவை விட இவர்தான் மிக ஆபத்தான பவுலர் என்று பரத் அருண் கூறினார். ஆஸ்திரேலியாவில் இந்திய அணியை தொடர்ந்து மூன்றாவது டெஸ்ட் தொடரில் வீழ்த்துமா என ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இந்த தொடரில் சிறப்பாக செயல்பட பும்ராவுக்கு தற்போது முழு ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் முகமது ஷமி காயத்தில் இருந்து மீண்டு வருகிறார். எனவே அடுத்த ஆஸ்திரேலிய தொடரில் பும்ரா, ஷமி, சிராஜ் என வலுவான வேகப்பந்து வீச்சாளர்களுடன் களமிறங்க உள்ளது இந்தியா. ஆஸ்திரேலியா போன்ற ஸ்விங் மற்றும் வேகத்துக்கு ஏற்ற சூழல்களில் பும்ராவை விட சிராஜ் மிகவும் ஆபத்தான பந்துவீச்சாளர் என்று இந்திய அணியின் முன்னாள் பயிற்சியாளர் பாரத் அருண் கூறியுள்ளார். தமிழகத்தில் இரண்டு வந்தே பாரத் ரயில்களை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் தற்போது மொத்தம் ஐந்து வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் சென்னை எழும்பூர், நாகர்கோவில், மதுரை, பெங்களூரு கண்டோன்மெண்ட் இடையே புதிய வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. புதிய வந்தே பாரத் ரயில் சென்னை எழும்பூரில் இருந்து காலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு மதியம் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மணிக்கு நாகர்கோவில் சென்றடையும். நாகர்கோவிலில் இருந்து பிற்பகல் இரண்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் மணிக்கு புறப்பட்டு இரவு பதினொன்று புள்ளி ஒன்று ஐந்து மணிக்கு சென்னை எழும்பூரை சென்றடையும். எனவே இந்த ரயில் மீண்டும் ஒரே நாளில் இயக்கப்பட உள்ளது. ஜெர்மனியில் பஸ்ஸில் சக பயணிகளை கத்தியால் குத்திய பெண்ணை போலீசார் கைது. ஜெர்மனியின் நோர்த்வில் உள்ள சீஜன் என்ற இடத்தில் நேற்று மாலை நாற்பது பயணிகளுடன் பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது பேருந்தில் இருந்த பெண் ஒருவர் திடீரென எழுந்து சக பயணிகளை கத்தியால் தாக்கினார். இந்த சம்பவத்தில் ஐந்து பேர் காயமடைந்தனர். அவர்களில் மூன்று பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து மற்ற பயணிகளும் சேர்ந்து அந்த பெண்ணை பிடித்தனர். முதற்கட்ட விசாரணையில் அந்த பெண் ஜெர்மனியை சேர்ந்தவர் என தெரிகிறது. அவர் போதைக்கு அடிமையானதற்கான அறிகுறிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. நடை ஓட்டப் பந்தயத்தில் இந்தியாவைச் சேர்ந்த பதினேழு வயது வீராங்கனை ஆர்த்தி வெண்கலப் பதக்கம் வென்றார். பூஜ்ஜியம் வயதுக்குட்பட்டோருக்கான உலக தடகள சாம்பியன்ஷிப் தொடர் பெரு நாட்டில் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற பெண்களுக்கான ஆயிரம் மீட்டர் நடை ஓட்டப் பந்தயத்தில் இந்தியாவைச் சேர்ந்த பதினேழு வயது வீராங்கனை ஆர்த்தி வெண்கலப் பதக்கம் வென்றார். இந்த தொடரில் இந்தியாவுக்கு கிடைத்த முதல் பதக்கம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானுடன் தடையில்லா பேச்சு வார்த்தைக்கான காலம் முடிந்துவிட்டது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். பாகிஸ்தானுடன் தடையில்லா பேச்சு வார்த்தைக்கான காலம் முடிந்துவிட்டது என்று நினைக்கிறேன். ஒவ்வொரு செயலுக்கும் விளைவுகள் உண்டு.
ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரையில் யூனியன் பிரதேசத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவு முட்டுச்சந்தில் உள்ளது. எனவே பாகிஸ்தானுடன் எந்த மாதிரியான உறவை பேண முடியும் என்பதுதான் இப்போதைய கேள்வி. சில சமயம் ஆம் என்றும் சில சமயம் இல்லை என்றும் பதில் வரும். நாங்கள் அமைதியான மனிதர்கள் அல்ல. நிகழ்வுகள் நேர்மறையாக இருந்தாலும் சரி, எதிர்மறையாக இருந்தாலும் சரி, நாம் எதிர்வினையாற்றுவோம் என்று அவர் கூறினார். இரட்டை இலை சின்னத்தை பெற லஞ்சம் கொடுத்த வழக்கில் கைதான சுகேஷ் சந்திரசேகருக்கு டெல்லி நீதிமன்றம் ஜாமீன். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின் அதிமுக பிளவின் போது இடைத்தரகர்களாக செயல்பட்ட டி டி வி தினகரன் மற்றும் சுகேஷ் சந்திரசேகர் ஆகியோர் சசிகலா தலைமையிலான அணிக்கு கட்சியின் சின்னத்தை மீட்டெடுக்க இந்திய தேர்தல் கமிஷன் அதிகாரிக்கு லஞ்சம் கொடுத்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சுகேஷ் சந்திரசேகரிடம் இருந்து ரூபாய் ஒன்று புள்ளி மூன்று கோடி மற்றும் சொகுசு கார்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். அவர் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் ஜாமீன் கோரி டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை சிறப்பு நீதிபதி விஷால் கோக்னே விசாரித்தார். இந்த வழக்கில் நேற்று சுகேஷ் சந்திரசேகருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. திகார் சிறையில் இருக்கும் சுகேஷ் சந்திரசேகர் மீது மேலும் பல வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் லஞ்ச வழக்கில் ஜாமீன் கிடைத்தாலும் வெளியே வர முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.